கிரகணம் இல்லாம இருந்தா ஒரு விதத்துல அது அதுல ஒண்ணும் நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. அது கரெக்ட் தானா?
பட் நாங்க ரொம்ப கவலைப்படுவோங்க. ஏன்னா எங்களுக்கு மந்திர ஜபங்கள் வந்து சித்தி ஆகுங்க, பன்மடங்கு தரக்கூடியது கிரகண புண்ணிய காலங்க.
ம். ஓ ஓ.
கிரகண புண்ணிய காலம்னே சொல்லுவோம்.
ம், ம்.
தோஷங்களும் சம்பவிக்கிறது, அதனாலதான் நம்ம ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கிறோம்.
ம்.
கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, வீட்டுல இல்லாதவர்கள் வெளில வரக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
ஆனால் நமக்கு எங்களுக்கு பார்த்தோம்னால் இந்த மந்திர ஜபம் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து இது பன்மடங்கு பலன் தரக்கூடியதுங்க அந்த சமயத்துல. சோ கிரகணம் என்னடா நமக்கு தெரியாம போயிடுத்து அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும்.
ம். ஓ ஓ ஓ. சரி சரி சரி. இப்போ இந்த ஆண்டு விஸ்வாவசுல முதல்ல சந்திர கிரகணம் வருது இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க.
என்னைக்கு வர்றது ஐயா?
இது வந்து ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பௌர்ணமி நமக்கு அன்னைக்கு பன்னெண்டரை மணி வரைக்கும் இருக்கு.
ம். ம். ம்.
பட் இது வந்து இரவு ஏழு ஏழு ஒன்பது ஏழாம் தேதி அன்னைக்கு ஆங்கிலத்துல ஆஹ் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு முதல் பின்னிரவு ஒன்னு இருபத்தி ஆறு வரை ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் நமக்கு இருக்குங்க.
ம். ம். ஓ. இருக்கு.
ரொம்ப ஆஹ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, நிறைய இருக்குங்க.
நாலு மணி நேரம் கிட்ட இருக்கு. ம், ம், ம்.
நிறைய இருந்தா என்னன்னா நமக்கு நிறைய ஜப்பங்கள் செய்யலாங்க.
ஓ.
பன்னெண்டரை மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்குங்க.
ம்.
சோ நம்ம பித்திருக்கள் தர்ப்பணம் பண்றது பௌர்ணமிக்கு அப்புறம் அந்த தேய்பிறை வருது பாருங்க, அப்ப தர்ப்பணம் பண்ணணும். நீங்க சூரிய கிரகணம் வரும்போது அமாவாசை அன்னைக்கு வரும் பாத்தீங்களா, அப்ப என்ன பண்ணோம், முதல்ல தர்ப்பணம் பண்ணிடணும், பித்ரு தர்ப்பணம்.
ஓ ஓ. ம். அத தொடங்குற நேரத்துல பண்ணணும்.
ஆஹ் அமாவாசைக்கு அப்புறம் பிரதம வந்துருது, வளர்பிறை வந்துருது.
ம்.
தேய்பிறைக்கு அபரபட்சம்னு பேருங்க.
ம்.
தேய்பிறைக்கு அது ஒரு சக்திங்க.
ம், ம்.
தேய்பிறைக்கு பித்ருக்களுடைய இது நம்ம தேய்பிறையில தான் நம்ம மகாலய பட்சம் எல்லாம் பண்றோம் அந்த தர்ப்பணாதிகள்.
ம். ம், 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 ம்.
அதுக்கு தர்ப்பணத்துக்கு ஒரு சக்திங்க. சோ சூரிய கிரகணம்னா முன்னாடி பண்ணிடணும், சூரிய கிரகணம் ஆரம்பத்திலேயே.
ம். ம்.
சந்திர கிரகணம்னா பிறகு, அதாவது அந்த தேய்பிறை ஆரம்பித்தவுடன் அது ரெண்டு சம்பந்த சந்தி வரும் நமக்கு.
ம், ம், ம்.
சோ இந்த ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் அந்த பன்னெண்டரை மணி அந்த பௌர்ணமி முடிஞ்சு பிரதம ஆரம்பிக்கிறதுனா ஒன்னு இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு பாத்தீங்களா.
ம். ம், ம்.
சோ முதல்ல ஸ்நானம் பண்ணிடணுங்க, முதல்ல கிரகண ஸ்நானம் பண்ணிடணும்.
ம். எ ஒன்பதரை ஒன்பது தொடங்கும்போது.
ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம ரெடியா இருக்கணும்.